அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
புத்தாண்டு வருது. ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நாம் உறுதிமொழி எடுத்து தான் இருக்கோம். நம்ம பிரச்சனையெல்லாம் இந்த வருஷத்தோடு போயிடணும்ப்பா. நம்ம பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாம் இதுதான் கடைசி. இந்த வரக்கூடிய ஒன்றாந்தேதி புது வருஷத்துலேருந்து ஸ்மோக் பண்ணுறதை விட்டுறணும், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதை விட்டுறணும், கோவப்படுறதை விட்டுறணும், வீட்டில் சண்டை போடக்கூடாது, எல்லாத்துக்கிட்டையும் வந்து நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இனிமையாக பேசணும், எல்லாமே வெற்றியாக இருக்கணும். முடிவெடுப்போம். என்னைக்காவது ஃபாலோ பண்ணியிருக்குமா இத்தனை வருஷத்தில்? அன்னையோட சரி. நம்ம இந்த பிறந்த பிறப்பு அப்படிங்கிறது சந்தோஷமாக வாழ்வதற்கு தான். இந்த பூமியில் பிறக்கணுன்னாவே அதற்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது எப்படி தெரியுமா? ஒரு அணு, உயிரணு. அந்த உயிரணு நேரடியாக போய் கருமுட்டையை உடைச்சிட்டு குழந்தையாக மாறுது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதுக்கு முன்னாடி கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். இந்த பூமியில் ஏகப்பட்ட துஷ்ட சக்திகள் இருக்குது, துஷ்ட விலங்குகள் இருக்குது, துஷ்ட மனிதர்கள், அதாவது நல்லவன் கெட்டவன் எல்லாமே இருப்பாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் சமாளிக்கணும். துரோகங்களையும் விரோதங்களையும் வென்றாக வேண்டும். பிறந்த படைப்பே ஜெயிக்கிறதற்கு மட்டும்தான். அப்போ எப்படி இருக்கணும்? ஒரு நல்ல வித்தாக இருக்கணும், நல்ல வளமாக இருக்கணும், நல்ல பலமாக இருக்கணும். அவங்களால தான் இதில் ஜெயிக்க முடியும். நெல் தூரம் அப்படின்னா எல்லாமே பயிராக வந்துடுறது, அது அதில் பதிர் போகும். அப்போது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான உயிரணுக்கள் விந்தில், ஆண்களுடைய விந்தில் உற்பத்தியாகி ஓட்டப்பந்தயம் ஓடுது. அது பாட்டுக்கு எங்கே அந்த கருமுட்டையை நோக்கி ஓடுது, வேகமாக வேகமாக ஓடிட்டுருக்குங்க. எப்படி வந்து ஒரு கிரவுண்டில் ஒரு ஆளுக்கு தான் ப்ரைஸ், ஆனால் ஐம்பது பேர் ஓடுவான். ஒருத்தன் ஒரு நூறு அடி போனோடனே கீழே விழுந்துருவான், இன்னொருத்தன் இரநூறு அடி போனவொடனே மூச்சு வாங்கும், இன்னொருத்தன் ஒரு அரை கிலோமீட்டர் ஐநூறு அடி போனவொடனே கால் வலி வந்துடும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க? முடியாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? நிறைய பேர் கலந்துக்கவே மாட்டாங்க முதல்ல. அது அப்புறம் அப்புறம் யார் வின் பண்ணுவா? நல்ல தைரியசாலி, உடம்பு பலம், மன்ன பலம் இல்லையா, அவன் தானே ஃபஸ்ட்டு போவான். அப்போது முதல்ல போய் அந்த இடத்த தொடும் பொழுது அந்த தொடக்கூடிய ஆளே மிக அற்புதமான பலசாலியாக இருப்பான், பயிற்சி பெற்றவனாக இருப்பான். அதே தான் அந்த உயிரணு.
அவ்வளோ ஒரு பலமான உயிரணு தான் வேகமாக போகும். வேகமாக போய் எல்லாத்தையும் பின்தள்ளிட்டு எல்லாத்தையும் பின்தள்ளிட்டு நேராக போய் அந்த கருமுட்டையை டச் பண்ணி குழந்தைய மாறும். அப்போது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான உயிரணுக்களில் ஒரே ஒரு உயிரணு தான் குழந்தையா மாறுது. நம்மெல்லாம் அப்படி தான் வந்தோம். அப்போ நம்ம பிறக்கும் போதே என்ன பண்ணியிருக்கோம்? லட்சக்கணக்கான பேர்த்த பின்னுக்கு தள்ளிட்டு ஜெயிச்சு வந்திருக்கோம். அப்போது இவ்வளவு பெரிய ஒரு படைப்பு, பிறப்பு பிறந்த நாம எனக்கு ஒன்றுமே இல்லை, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கடன் வருது, நான் நல்லா தானே எல்லாத்துக்கும் உதவி செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வியாதி, ஏத்து வீட்டுக்காரன் அவ்வளோ கொடுமைக்காரனாக இருக்கிறான், அவன் நல்லா தானே இருக்கிறான், அவன் மனசுக்குள்ள சலிப்புத்தன்மைகள், அவ்வளோ வலிகள், அவ்வளோ வேதனைகள். அதை தாண்டி ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்றேன். மேன்மையான வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, குடும்பத்தில் சண்டை இல்லாத வாழ்க்கை, அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கை மாறணும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறணும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றியாகணும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை அதிகரிக்காமல் இறைவன் உங்கள் பக்கம் திரும்ப மாட்டான். நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி என்ன? ஆறா லெவல் சொல்லக்கூடிய உயிராற்றல், உயிர் சக்தி. அதுதான் உங்கள் நோய்களையும் குணப்படுத்தும், உங்களையும் குணப்படுத்தும், உங்களையும் மேன்மைப்படுத்தும். அந்த உயிர் சக்தி யாருக்கு மிக அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். உயிர் சக்தி அப்படிங்கிறது பிறக்கும்போது எல்லாருக்குமே அவங்க பிறக்கக்கூடிய கால நேரத்தை பொறுத்து, மாசத்தை பொறுத்து அந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ, அப்போது அவங்க பிறக்கும்போது இந்த பூமியில் எந்த இடத்துல கிரக அமைப்பு எங்கே இருக்கோ அதுக்கு ஏற்றவாறு அவர்கள் உடம்புல அந்த சக்தி உங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கும். அதற்கு பிறகு நாம் நமது செயல்பாடுகளை கொண்டு குறைவாக இருக்கக்கூடிய சக்தியை அதிகப்படுத்த முடியும். மிக அதிகமாக இருக்கக்கூடிய சக்தியை, அதாவது தீய சக்திகள் இருந்துச்சுன்னா அதை குறைச்சிக்க முடியும். எல்லா விதமான ஜாதகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் உங்களால் முடியும். சார், நான் பிறந்த பிறப்பு கஷ்டமான பிறப்பு, எனக்கு சனி பகவான் சரியில்லை, ராகு சரியில்லை, கேது சரியில்லை, எனக்கு குரு ஆட்சி இல்லை, குரு உச்சம் இல்லை, அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிலாம் கிடையாது. ஜாதகத்தையே நம்மால் மாற்றி அமைக்க முடியும். அது எப்படின்னா, நம்மளோட உயிர் சக்தியை அதிகரிக்கும் பொழுது. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது, அதில் கிட்டத்தட்ட பாதி உப்பு, கிட்டத்தட்ட நூறு கிராம் உப்பு போட்டாச்சு. நூறு கிராம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அதை கரைச்சி ஒரு டம்ளர் குடிக்க முடியுமா? முடியாது இல்லை. அதுதான் கர்மா அப்படிங்கிறது. நம்ம பிறக்கும்போது அந்த ஜாதக அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்புக்கு ஏற்றவாறு அந்த நன்மை தீமைகள் இருக்கும். சப்போஸ் சில பேர்த்துக்கு வந்து, சார் எல்லா கிரகங்களுமே சரியில்லை சார், எல்லாம் ஒன்றுமே நான் கஷ்டப்படுறதுக்கே பிறந்திருக்கேன் போல இருக்குது, இப்போது ஒரு டம்ளர் ஃபுல்லாக உப்பு இருக்குது, குடிக்க முடியல. அதே அந்த தண்ணியை ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணுவோமே, அப்போ குடிக்க முடியுமா? பத்து லிட்டர் தண்ணிங்க, அதாவது ரெண்டு குடம் தண்ணி, ரெண்டு குடம் தண்ணியில் அதை மிக்ஸ் பண்ணுறோம், ஓரளவுக்கு குடிக்க முடியும். உப்பு ஓரளவுக்கு கரைஞ்சிரும். அதவே ஆயிரம் லிட்டர் தண்ணி ஒரு டேங்க்கு, டேங்க்கில் போய் ஊற்றிட்டீங்க, அப்போது சரி, இன்னும் பெரிய டேங்க்கு இல்லாட்டினா அதையே கொண்டு போய் கிணத்துல ஊற்றிட்டீங்க, அவ்வளோதான் வாழ்க்கை. நம்ம தண்ணின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்பாடுகள், நமது சிந்தனைகள். அப்போது நம்ம பிறக்கும்போது என்ன நம்ம கஷ்டத்தில் பிறந்தாலும் சரி, என்ன கிரகங்கள் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தாலும் கூட அதை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். எப்படின்னா, எப்படி அந்த உப்பை தண்ணியில் கரைக்க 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 அதனுடைய வீரியம் குறைஞ்சி போகுதோ, அப்படி நமது நல்ல காரியங்களும் நமது நல்ல செயல்களும் நாம் என்ன மாதிரி கஷ்டத்தோடு பிறக்கணும் அனுபவிக்கணும் வந்தால் கூட அதை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும்னு சொன்னேன். அப்போது இந்த உயிர் சக்தினா என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. உயிராற்றல், உயிர் சக்தி நம்ம சொல்கிறோம். ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் உயிர் சக்தி நல்லா இருக்கணும். இதயம் நல்லா இருக்கணும்னா உயிர் சக்தி நல்லா இருக்கணும். நுரையீரல் நல்லா இருக்கணும்னா உயிர் சக்தி நல்லா இருக்கணும். முடி நல்லா இருக்கணும்னா கூட உயிர் சக்தி நல்லா இருக்கணும். மனம் நல்லா இருக்கணும்னா உயிர் சக்தி நல்லா இருக்கணும். உயிர் சக்தி நல்லா இருந்தால் தான் இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், உடம்புல எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்கும். அப்போது இப்படி ரிவர்ஸ் பார்ப்போமே, இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் நல்லா இருந்துச்சுன்னா உயிர் சக்தி நல்லா இருக்கும். அதாவது உயிர் சக்தி நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். இது நல்லா இருந்துச்சுன்னா உயிர் சக்தி சரியாயிரும். கணவன் நல்லா இருந்துச்சுன்னா மனைவி நல்லா இருப்பாங்க, மனைவி நல்லா இருந்தால் கணவன் நல்லா இருப்பாங்க, குடும்பம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். அப்போது இந்த இதயத்தையும் நுரையீரலையும் கல்லீரலையும் மண்ணீரலையும் சிறுநீரகத்தையும் எப்படி பாதுகாப்பது, எப்படி பலப்படுத்துவது, எப்படி அதை தூய்மைப்படுத்துவது? அதுக்கு ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் செய்யணும். ஒரே காரியம்தான். உங்கள் உடம்புல எல்லா வியாதியும் காணாமல் போகும். மன தூய்மை, உடல் தூய்மை. உடம்பு சுத்தமாக இருக்கணும். கண்ணுக்கு பின்னாடி குப்பை இருக்கக்கூடாது, மூளையில் குப்பை இருக்கக்கூடாது. மூளையில் குப்பை இருந்துச்சுன்னா பக்கவாதம், கண்ணுக்கு பின்னாடி குப்பை இருந்துச்சுன்னா கண் பார்வை, மூக்குக்கு பின்னாடி இருந்துச்சுன்னா சைனஸு, இங்கே குப்பை இருந்துச்சுன்னா தைராய்டு, இங்கே குப்பை இருந்துச்சுன்னா ஹார்ட் அடைப்பு, இங்கே குப்பை இருந்துச்சுன்னா சளி, ஆஸ்துமா, வீசிங், டிபி, இங்கே குப்பை இருந்துச்சுன்னா கல்லீரல் வீக்கம், இங்கே குப்பை இருந்துச்சுன்னா சர்க்கரை, இங்கே கீழே கிட்னியில் குப்பை இருந்துச்சுன்னா கிட்னி பாதிப்பு, எலும்பில் குப்பை இருந்துச்சுன்னா முடக்குவாதம், மொட்டுவாதம். ஸோ குப்பை இருக்குது, அவ்வளோதான். அது எங்கே இருக்குது அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த குப்பையெல்லாம் வெளியேற்றணும். நாம வயிறு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வயிறு வச்சுருக்கோம், வயிற்றுல குப்பை.
அப்போ இந்த குப்பையெல்லாம் வெளியே போகணும். இந்த குப்பையெல்லாம் வெளியில் போகணும்னா மனசு நல்லா இருக்கணும். மனசு நல்லா இருந்தால் குப்பை வெளியே போயிடும். அப்போது உங்களுக்குள்ள இறைவன் வரணும், இறைவன் வந்து குடி வரணும். இறைவன் வந்து இங்கே குடியிருக்கணும்னா உங்கள் வீட்டை எப்படி வச்சுருப்பீங்க? சுத்தமாக வச்சுருப்பீங்களா? அப்போது இறைவன் நமக்குள்ளே ஒரு நாள் சுத்தமாக இருக்கணுமா இல்லைங்க? அப்போ மனசும் சுத்தமாக இருக்கணும், உடம்பும் சுத்தமாக இருக்கணும். உடம்புல ஃபுல்லாக எல்லாம் வயிறு இருக்குது, மோஷன் போகலை, யூரின் போகலை, உடம்புல வலி இது, உடம்பு ஃபுல்லாக நாற்று அடிக்குது, வேர்வை நாற்றம் ஸ்மெல் அடிக்குது, அப்படியே வாயை திறந்தால் வாயிலேருந்து ஸ்மெல் அடிக்குது. இவ்வளோ உடம்புல குப்பை இருந்தால் எப்படி கடவுள் நீங்கள் உட்காருவார்? சரி, மனசு சுத்தம்னா என்ன? பொறுமை, உண்மை, தாழ்மை, நன்றி மறவாமல் இருக்கக்கூடிய நல்ல குணம், நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருக்கக்கூடிய மேன்மையான குணம், தொழுகை, இறை தொழுகை, அவ்வளோதான். இதை பண்ணிங்கன்னா போதும். பொறாமை, பேராசை, அகங்காரம், ஆணவம், அதிகாரம், அகந்தை தூக்கி வெளியே போடுங்க. பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் உண்மையையும் தொழுகையையும் நன்றி மறவாமல் இருக்கக்கூடிய நல்ல குணத்தையும் தாழ்மையும் பெற முயற்சி செய்யுங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைங்க. நீங்கள் இந்த உடம்பு சமநிலையாகிறதுக்கும் உயிர் சக்தி உங்களுக்குள்ளே அதிகரிக்கிறதுக்கும் ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் எல்லாரும் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் எல்லா வியாதிகளிலிருந்தும் விடுபட்டு நிம்மதியாக இருக்கும். நீங்கள் வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், கண்ணீர் இல்லாமல் இருப்பீங்க. நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் நடக்கும். வேணா உங்கள் கூட கடவுள் இருப்பார், உங்களுடைய செயல்பாடுகளில் கடவுள் இருப்பார், உங்கள் சிந்தனைகளில் கடவுள் இருப்பார். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இருபத்தொரு நாள் நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் ராஜா. ஒரு இருபத்தொரு நாள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், தெரியும். டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறது. நீங்கள் ஜெயிக்கலாம், வேறு யார் ஜெயிப்பா? அப்போது உங்கள் உடல் சுத்தம், மன சுத்தம் முழுமையாக்கப்பட வேண்டும். உங்கள் இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல், வயிறு, கணையம், பித்தப்பை, விதைப்பை, கர்ப்பப்பை, ஆணுறுப்பு, பெண்ணுறுப்பு, தலை, மூளை, கண்கள், காது, மூக்கு, தொண்டை, நாக்கு, பற்கள், வாய், கைகள், கால்கள், தோள்கள், நகங்கள், முடிகள், நரம்புகள், எலும்புகள், தசைகள், இரத்த நாளங்கள், சுரப்பிகள் எல்லாமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும். வெற்றி மட்டுமே வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் துரோகங்களும் விரோதங்களும் உங்களை விட்டு முழுமையாக விலக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஒரு காரியத்தை நீங்கள் செய்யணும். செய்வீங்களா? நான் சொல்றதை சொல்லுங்க. மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், நிம்மதி, நிறைவு. இறைவன் என்னோடு இருக்கிறார், இறைவன் எனக்குள் இருக்கிறார். நான் செய்யக்கூடிய எனது ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு சிந்தனைகளிலும் எனது ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் எனக்குள் இருக்கின்றார். எனது இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறது. எனது நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கிறது. எனது கல்லீரலும் மண்ணீரலும் சிறுநீரகமும் பலமாக இருக்கிறது. நான் ஆரோக்கியமானவன். நான் ஆரோக்கியமானவன். நான் ஆரோக்கியமானவன். நான் மகிழ்ச்சியானவன். நான் சந்தோஷமானவன். நான் ஆனந்தமானவன். நான் அறிவானவன். நான் அழகானவன். நான் ஜெயமானவன். நான் வெற்றியாளன். நான் எதை செய்தாலும் வெற்றியாக இறைவன் அருள் செய்வான். எனக்குள் இறைவன் இருக்கின்றான். எனக்குள் இறைவன் இருக்கின்றான். நான் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கின்றேன். மன மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். எனது மனைவி அன்பானவள். எனது குழந்தைகள் அன்பான குழந்தைகள். எனது கணவர் அன்பானவர், பாசமானவர். நான் இறைவனது குழந்தை. எனக்குள் வியாதி இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, வேதனை இல்லை, கண்ணீர் இல்லை, வலிகள் இல்லை. நான் இறைவனது குழந்தை. நான் இறைவனது குழந்தை. தினமும் இதை சொல்லுங்க. முதல்ல தினமும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணும்போது சொல்லுங்க, நான் ஆரோக்கியமாக நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷம் சந்தோஷம். அந்த வார்த்தைகள் எப்பவுமே சந்தோஷம், ஆனந்தம், சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி வாயில வந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்த காரியத்தை ஒன்று செய்யணும். நீங்கள் அதை செஞ்சிட்டிங்கன்னா போதும், எல்லாமே சரியாயிருங்க. நல்லா முதல்ல தூங்கணும் முதல்ல. அப்போ இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு தியானம் என்பது தூக்கம். இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு வரம், கடவுளால் கொடுக்கப்பட்ட வரம் என்பது தூக்கம். யார் ஒருவன் நிம்மதியான தூக்கத்துக்குள் வருகிறானோ அவனுக்கு வியாதி இல்லை, துன்பம் இல்லை, வேதனை இல்லை, கண்ணீர் இல்லை, கடவுள் கூட வந்துடுவார். அப்போது அவர் அவர்கள் செய்த துரோகத்தையும் விரோதத்தையும் மனதில் என்ன பண்ணிட்டு இருக்கோம், சுமந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அப்படி நினைக்கும் பொழுது தூக்கம் வருமா?
என்ன காரணம்னா மனசுக்குள்ளே அவ்வளவு குப்பைகள். அந்த குப்பைகளை எல்லாம் தயவு செய்து இதுக்கு மேலே சுமக்காதீங்கன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா யார் என்ன துரோகம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு யார் உங்களை ஏமாற்றி இருந்தாலும் சரி, அதுக்கு உண்டான தண்டனை அவன் கொடுப்பான். நீங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணும் பொழுது தேங்காய் பழம் உடைக்கிறதையோ இல்லை கோழி வெட்டுறதையோ ஆடு வெட்டுறதையோ இறைவன் ஒருபோது விரும்புவது கிடையாது. காணிக்கை என்ன தெரியுமா தரணும் அவருக்கு? என்னிடம் நீ மனம் திரும்பும் பொழுது இளைப்பாறுதல் நான் உனக்கு தருவேன். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குப்பைகளை, தேவையில்லாத வேதனைகளை, கவலைகளை, துன்பங்களை அவரது பாதத்தில் போய் சமர்ப்பித்து நீங்கள் அழுதிங்கன்னா போதும். அதுதான் அவருக்கு நீங்கள் கொடுக்குற காணிக்கை. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுறத இறைவன் ஒருபோதும் விரும்ப மாட்டார். தயவு செய்து என் மனசில் இருக்கிற பாரம்லாம் குறையணுங்கிறதுக்காக பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்லிடாதீங்க. வெளியில் மட்டும் நாம் சொன்னோம்னா சத்தியமாக சொல்ல உதவி பண்ணாலும் பரவாயில்ல, அதை கேவலமாக பேசுறது, நம்மளை காயப்படுத்துறது, தேவையில்லாமல் நம்மளே என்ன பண்ணிக்கிறோம், நம்முடைய மனசை காயப்படுத்திக் கொள்கின்றோம். எதையும் சுமக்காதீங்க. யார் உங்களுக்கு நல்லது பண்ணாலும் அதை பெருசாக எடுத்து கொண்டாடாதீங்க. கெட்டது பண்ணாலும் மனசை ஏற்றுக்காதீங்க முதல்ல. அப்போ யார் உங்களை திட்டினாலுமே அதை ஏற்றுக்காதீங்க. ஏற்றுட்டா தான் உங்கள்கிட்ட வரும், இல்லைன்னா அது அவங்கள்ட்ட தான் இருக்கும். யார் உங்களை அவமானப்படுத்தினாலும் சரி அவங்கள்ட்ட தான் இருக்கும். இன்றைக்கி அவமானப்பட்டவர்கள் அத்தனை பேருமே நம்ம என்ன நினைக்கணும், அவன் புத்தி அவ்வளவுதான், அவன் அவன் குணம் அவ்வளோதான், அவன் அப்படித்தான் போ, நம்ம இப்படி இருப்போம். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும். நம்ம மேன்மக்களாகவே இருப்போம், இப்படி கொடுப்போம், வாங்க வேண்டாம். அந்த நிலையில் தயவு செய்து மனசை முதல்ல வைங்க. சரி, நானும் ஏழை, நான் எப்படி கொடுக்க முடியும்? முதல்ல நினை, அறம் செய்ய விரும்பு, முதல்ல விரும்பு. அப்போது முதல்ல எண்ணத்தில் மேன்மைக்கு வாங்க. நான் பணக்காரன் நினைங்க முதல்ல. நினைச்சா ஆயிடுவீங்க. நினைக்கிறதே இல்லையே. ஒரு காலத்தில் நினச்சிங்க, சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கும்போது ஒரு பைக்கு வாங்கினா பரவாயில்லையே, வாங்கினீங்களா இல்லையா? நினச்சிங்க, அப்போ நினச்சிங்க, நடந்ததா இல்லையா? கண்டிப்பாக நடக்கும். அது உங்களுடைய எண்ணத்தினுடைய வலிமையை பொறுத்து சீக்கிரமாக நடக்கும், வேகமாக நடக்கும். வீடு கட்ட நினைப்பீங்க, கண்டிப்பாக கட்டுவீங்க. ஆனால் நீங்கள் எப்படி டெய்லி நினச்சிட்டு இருக்கீங்களோ அதை பொறுத்து மாறும். நினைங்க முதல்ல, எண்ணத்தில் முதல்ல பெரிய கொடையாளுனா மாறுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயமே உங்களுக்கு வேண்டாம். புத்தர் சொல்லுவார் அழகா, விருப்பு வெறுப்பு அற்ற நிலைக்கு வாங்க. அதிகமாகவும் பாசத்தை வைக்காதீங்க, தாங்க முடியாது உங்களால். சப்போஸ் ஏதாவது ஒன்று ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அந்த பாசம் வைக்க முடியும்னா ஆகாது, தாங்க முடியாது. வெறுக்கவும் வேண்டாம், ஒட்டாதீங்க, விலகவும் போகாதீங்க. இதை தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போது முழுமையான தூக்கம் உங்களை முறைப்படுத்தும், முழுமையான தூக்கம் உங்களை தூய்மைப்படுத்தும். தயவு செய்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்க்கரை, பிபி, தைராய்டு, மூட்டுவலி, முதுகுவலி, கழுத்துவலி எல்லாம் காணாமல் போகணும்னா தூங்கலை அப்படின்னா சரியாகாது. தெற்கு பக்கம் தலையை வச்சு படுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் வடக்கு பக்கம் மேற்கு பக்கம் தலையை வச்சு படுக்கக்கூடாது. கிழக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் தலை வைத்து நீங்கள் படுக்கலாம்.
மிக சிறப்பான ஒரு திசை எது அப்படின்னா தெற்கு பக்கம்தான். படுக்கும்போது பிரார்த்தனை இல்லாமல் நீங்கள் படுக்கக்கூடாது. பைபிள் படிங்க, திருக்குர்ஆன் படிங்க, பகவத்கீதை படிங்க, ஏதோ ஒரு இதிகாசங்கள் படிங்களே, வேதங்களை படிங்களே, ஒரு ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் படிங்க. படிக்கும்போது மனசுக்குள்ள, ஆள் மனசுக்குள்ள நல்ல வைப்ரேஷன், நல்ல எண்ணங்கள் உருவாகும், நல்ல தூக்கம் வரும். வடக்கு பக்கம் பார்த்து உட்காருங்க. அங்கே ஒரு விளக்கை பற்ற வைங்க. கல்லுப்பு இருக்குல்ல, கல்லுப்பு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு உங்கள் வீட்டில் ஓரமாக வச்சுருங்க. எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணுங்கள். அதில் கிராம்பு இருக்குல்ல, கிராம்பு அதை சொருகி வைங்க. ஒரு ரெண்டு இடத்துல வைங்க. பாதி கட் பண்ணிட்டு உங்கள் பெட்ரூமில் அங்கங்கே வைங்க. வடக்கு பக்கம் பாருங்கள். ஒரு பத்து நிமிடம் உட்காந்து அன்னைக்கு நடந்த நிகழ்வுகளுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நல்லது நடந்ததுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். தீமைகள் நடந்ததற்கு இறைவா எனக்கு மேலே இது இல்லாமல் எனக்கு வழி நடத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்கள். நல்லதை அதிகமாக நினைங்க, கெட்டது நினைக்காதீங்க, நல்லதை மட்டுமே நினைங்க. நாளைக்கு என்ன நடக்கணும், அடுத்து என்ன வேணுங்கிறத இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணிவிட்டு அமைதியாக நிமிர்ந்து உட்காருங்க. முதல்ல படுத்தத்துக்கு வராது. இப்போது காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும் சார். நீங்கள் ஒரு இன்டர்வியூ போகணும், அலாரம் வச்சிட்டிங்க. காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சாகணும் அப்படின்னு அலாரத்தை வச்சிட்டிங்க. நீங்களும் வச்சுட்டீங்க, ஒய்ஃபும் வச்சுட்டாங்க. அலாரம் வச்சுட்டு படுத்துட்டீங்க. விடிய காலையில் நாலு மணிக்கு நான் எந்திரிக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், மனசில் பதிய வச்சுட்டு படுத்தாச்சு. காலையில் நாலு மணிக்கு அலாரம் அடிக்குதோ இல்லையோ, மூன்றரை மணிக்கு எந்திரிப்பீங்களா இல்லையா? நாலு மணிக்கு அலாரம் வைப்பீங்க, அலாரமே அடிக்காது, நீங்கள் எந்திரிச்சிருவீங்க. எப்படி நடந்தது? யார் எழுப்பி விட்டாங்கள? யார் எழுப்பி விட்டா? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறை புரிஞ்சிக்கணும் தயவு செய்து. உங்களுக்குள்ள இறைவன் இருக்கான், நம்புங்க, முதல்ல உணருங்க. மனசில் பதிய வச்சுட்டு படுத்துட்டீங்க, காலைல எந்திரிச்சிட்டிங்களா இல்லையா? இதே தான் வாழ்க்கையிலும். நைட்டு உங்களுக்கு என்னென்ன வேணும் என்ன அப்படிங்கிறத இறைவனிடத்துல பாசிட்டிவ் மட்டும் நீங்கள் மனசில் நினச்சி ப்ரே பண்ணுங்கள். அது நைட்டு முழுவதும் இந்த மனம் என்ன பண்ணா, மூளை இதை எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எப்படி யார் மூலியமாக கொண்டு வரலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனமும் இந்த மூளை இறை என்ன பண்ணும், அது வேலை பார்த்துட்டு இருக்கோம். என்னுடைய நோக்கம் எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் நீங்கள் விடுபட வேண்டும் என்பதுதான். நிம்மதியாக இருக்க போகிறேன். ஒன்றாந்தேதியிலிருந்து முடிவெடுங்க, கடவுள்கிட்ட போங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். இனி நான் ஆரோக்கியமானவன், இதுக்கு மேலே சந்தோஷமாக இருக்க போகிறேன். இந்த வருடம் உங்களுக்கு எல்லா வெற்றிகளையும் குவிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இறைவனது கட்டளை. வாழ்த்துக்கள்.